ஓம் சதாசிவமே போற்றி, ஓம் மனன்மணியே போற்றி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாய. இப்போ இன்னைக்கு பார்க்க வேண்டியது புத்து மாங்காய். மாங்காயில் கல்லா மாங்காய், செந்தூரம், பங்கனவல்லி, இந்த மாதிரி வகை வகையான மாங்காய்கள் இருக்குது. புத்து மாங்காய் பேர். மண்ணுக்குள்ளேயே விளையக்கூடியது. இந்த புத்து மாங்காய்க்கு இன்னொரு பேர் கருங்காளான். கருங்காளான் என்று இன்னொரு பேர் இருக்குது. இது எல்லாருடைய பொருள்களையும் என்ன ஒவ்வொரு பொருள்களையும் ஆராய்ச்சி செய்து நம்முடைய சித்தர்கள் வந்து அதனுடைய பயன், அதனுடைய உருவம், வடிவம் எல்லாம் எழுதிக்கிட்டு இருக்காங்க. இந்த புத்துக்காளையம் வந்து புத்து மண் இருக்கிற இடத்துல, புத்து இருக்கிற இடத்துல புத்து மண்ணுன்னு ஒரு இடம் இருக்கும். புத்து கட்டி ஒரு மண்ணுக்கு மண் குவியல் இருக்கும். அது இருக்கிற இடத்துல இது பூஞ்சியாக வந்து சில மின்னல் இடினால் மாற்றமாகி மண்ணுக்குள்ளே இருந்து வளர ஆரம்பிக்கும். இந்த புத்துக்காளையம் வந்து புத்து மாங்காய் வந்து வளர்ந்து முழுமையாக 100 வருஷம் ஆகும். புத்து காளான் வர காளான் ஒரு வடித்து மேலே வந்து அதோடைய சக்தி தீந்துடும். இது உள்ளேயே இருந்து விளைந்து மாங்காய் போன்று ஆகும். அதனால் இதுக்கு புத்து மாங்கான்னு இன்னும் பேர். இன்னொன்று வந்து கருங்காளான்னு இன்னொன்று பேர், கருப்பு காளான். இப்போ அந்த புத்து மண் இருக்க இடத்துல பக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களை நம்ம சோதனையில் பார்த்துட்டு நம்ம அதை இருக்கிற இடத்த பார்த்து கண்டுபிடிச்சி எடுக்கணும். சாதாரணமாக ஒரு சில இடங்களை நம்ம இயற்கையாக தோண்டும் போதே இந்த இது வெளிப்படக்கூடியது. இந்த புத்து மாங்காங்கிறது தன்னால் வெளிப்படும். சில மண்ணுக்குள்ளே இருந்து மண் அரைச்சரித்து முடிஞ்சு கடைசியில் மேலாக வர ஆரம்பிக்கும். அப்போ அந்த சமயம் நமக்கு தெரியும். இந்த மாதிரி தற்செயலாகவும் அதிர்ஷ்டமாகவும் வரக்கூடியது இந்த புத்து மாங்காய். இதுக்கு கருங்காளான் என்ற இன்னொரு பெயர் இருக்கிறது. காளானுடைய சத்து உள்ளிருந்து பூமிக்கு மேலே வர முடியாமல் உள்ளே அடங்கி பல இடியும் மின்னல் மழையினால் வேதி மாற்றம் ஆகி அந்த புத்து மண்ணால் பாதுகாக்கப்பட்டு உள்ளேயே வளர ஆரம்பிக்கும். கிளையோடு கிளையாக வளர ஆரம்பிக்கும், சங்கிலி போல். அப்படி வளர்ந்தது 100 வருஷமாக இருந்து அதுதான் புத்து மாங்காயாக வெளிவருகிறது. நம்ம அது இருக்க இடத்த பார்த்து நம்ம எடுப்போம்.
இது புத்து மண் இருக்கிற இடத்துல இது முளைக்கும். ஓ நமச்சிவாய, ஓ நமச்சிவாய. இந்த புத்து மாங்காய், புத்து மாங்காயா இது வரும் புத்து மாங்காய்.
இந்தா புத்து மாங்காய், மாங்காய் போன்று இருக்கும், ஆனால் புத்து மாங்காய். இது கருங்காளான் என்று பெயர். இதை மொத்தமாக எடுப்போம். தோண்டி இந்த பகுதி பூராமே இருக்கின்றது. இதை பூரா நாம் தோண்ட வேண்டும். இப்பொழுது நிறைய புத்துக்காளானை தோண்டி எடுத்தாச்சு. புத்து மாங்காய் இன்னும் இருக்கிறது அப்படி இருக்கட்டும். இப்போ வந்து இந்த புத்து மாங்காய் ரொம்ப அரிதாக கிடைக்கக்கூடியது. இதுக்கு வந்து கருங்காளான் என்று பெயர். பார்க்க அத்திக்காய் மாதிரி இருக்கும், ஆனால் இது புத்து மாங்காய். இது உள்ள பஞ்சு மாதிரி இருக்கும். உள்ள புத்து மாங்காய்க்கு உள்ள இது வந்து கருங்காளான்னு பேர். பூஞ்சையினுடைய வளர்ச்சி மாற்றமாகி வேதியியல் மாற்றமாகி அது வந்து உள்ளே மண்ணுக்குள்ளேயே பல வருடங்களாக விளையும். விளைஞ்சு விளைஞ்சு அந்த இதை உருவாக்கும் புத்து மாங்காய். பஞ்சு மாதிரி உள்ள பஞ்சு மாதிரி இருக்கும். இது முக்கியமான மறைவு மைக்காகும். இது மறைவு மைக்கு மற்ற அந்த புற்றுநோய் சம்மந்தமான நோய்களுக்கு இது பயன்படும். இது மறைவு மைக்கு இந்த கருங்காளானை மூணு சித்தர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. இதோட வேறு வேறு மூலிகைலாம் சேர்த்து மறைவு மைக்கு இதாகும். மண்ணுக்குள்ளேயே இருந்து விளையக்கூடியது. தண்ணி அரைச்சரித்து அது ரொம்ப ஆழத்துல இருந்து தண்ணி அரிக்கும் போது மண் போய் மேலாக வந்துடும். அப்போ சமயம் நம்ம புத்து இருக்க படத்தை நம்ம தோண்டி எடுத்துக்கலாம். லேசாக அது மேலே கூட தெரிய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி வேர் முடிச்ச மாதிரி இப்படி லேசாக கருப்பாக மண்ணுக்கு மேலே தெரிஞ்சாலே நம்ம அது இருக்குன்னு தெரிஞ்சு தோண்ட ஆரம்பிச்சோன்னா அங்கக்குள்ளே பூராமே நிறையா இருக்கும். அதை எடுத்து நம்ம பயன்படுத்திக்கலாம். இது மறை மைக்கு ஆகக்கூடிய ஒரு மாய மூலிகை. புத்து மாங்காய்னு பேர். மாங்காய் வடிவத்தில் ரேசாக இருந்தால் மாங்காய் வடிவத்தில் இருக்க மாதிரி மாங்காயும் அத்திக்காய் வடிவத்தில் இருக்கும், ரெட்டை ரெட்டையாகும்.
ரெட்டு ரெட்டையாக இருக்கும், அத்திக்காய் மாதிரி இருக்கும். ஆனால் உடைச்சா பஞ்சு மாதிரி இருக்கும். பூஞ்சை காளான் வகையை சேர்ந்தது. இது புத்து மாங்கான்னு பேர். மாங்காய் வெடித்திருக்குன்னா புத்து மாங்கான்னு பேர். இது விளையிறதுக்கு 100 வருஷம் ஆகும். உள்ளே இருக்க காளான் வெளிவராமல் உள்ளே அமைங்கி மின்னலாலும் இடியாலும் மழையாலும் உள்ளே மாற்றமாகி பல ஆண்டுகளாக அந்த புத்து மண்ணோடு இறுகி பிணைஞ்சிருக்கிறது. இது புத்துக்காளான்னு பேர். இந்த புத்து மண் அந்த அது பூராமே புத்து மண்ணாக இருக்கும். இது பூராமே புத்து மண் தான். அங்கே போகணும். அது வரி வரியாகவும் கீழே வரைக்கும் புத்து மண்ணாக இருக்குது. அது பூரா புத்து மண்ணு தான். அது பூரா புத்து சரசையான புத்து மண். அது பூரா புத்து மண் தான். இறுகி இறுக்கமான மண். இறுக்கமான மண் இருக்க இடத்துல நம்ம இந்த மாதிரி பக்கத்தில் தள்ளி விளைஞ்சு நிற்கும். இதை நம்ம எடுத்து பத்திரப்படுத்திக்குவோம். புத்து மாங்காய், கருப்பு காளான், கருங்காளான்னு இன்னொரு பேர் இருக்குது. கருங்காளான் மண்ணுக்குள்ளேயே உள்ளேயே கிளை விட்டு படர்ந்து வேர் விட்டு வளரக்கூடியது. ஓம் காளி ஓம் நமச்சிவாய். சித்தர்களும் ரகசியமான மருந்துகளையும் பொருள்களையும் நம்ம பாதுகாத்து அதை முக்கியமாக நம்ம எடுக்கணும். எடுத்து நம்ம அதை நல்ல வேலைக்கு பயன்படுத்தணும். பயன்படுத்தும் போது நம்முடைய பாரம்பரியமும் அதுக்கு வைத்தியமும் ஞானமும் அந்த மரபுகள் எல்லாம் வளரும். ஓம் காளி ஓம் நமச்சிவாய்.